This தான் welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா காட்டூர் அம்மன் நகரில் நிற்கிறோம். காட்டூர் அம்மன் நகரில் ஒரு 1800 சதுரடி கொண்ட கிழக்கு, தெற்கு, மேற்கு பார்த்த பிளாட் ஒன்று விலைக்கு வருது. அம்மன் நகரில் வந்து ஒரு 20-30 கிராஸ் இருக்குது. இது வந்து மூணாவது கிராஸ்லேயே நமக்கு அமைஞ்சிருக்கு. அம்மன் நகருங்கிறது திருச்சியில் காட்டூரில் ஒரு ஃபெமிலியரான ஒரு ஏரியா. அது அம்மன் நகரில் நமக்கு ஒரு பிளாட்டு வீடு இருக்குன்னு சொல்லிக்கிட்டாலே அது ஒரு கெத்து தான். அப்படிப்பட்ட ஒரு ஏரியா. இது வந்து ஒரு ஸ்கூல் ஜோன். பக்கத்தில் மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்குது. எல்லா வசதிகளுமே இருக்கும். ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அந்த இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூர் அம்மன் நகரில் தேர்ட் ஸ்ட்ரீட்டில் நிற்கிறோம். இது வந்து ஒரு ஜென்யூனான ஏரியா. அம்மன் நகருங்கிறது காட்டூரில் ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் கிடைக்காது. ஸோ இது ஒரு அழகான ஏரியா. மெயின் ரோட்லேருந்து மூணாவது கிராஸ்லேயே நமக்கு இருக்குது. இது பக்கத்தில் ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்குது. இது ஒரு ஸ்கூல் ஜோன் இது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. 5500 தான் இதில் விலை சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இத்தாப்பில் இருக்க இந்த பிளாட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வந்து 1800 சதுரடி இடம். அதாவது 30க்கு 60 இருக்கும். இது மூணு பக்கத்து பாதை இருக்கும். கிழக்கு, மேற்கு, தெற்குன்னு இருக்கும். இப்போ இந்த பிளாட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது, இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது, அது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ இது இந்த ஏரியாவில் இப்படி ஒரு இடம் கிடைக்கிறது வாய்ப்பு குறைவு. ஏன்னா அம்மன் நகரில் இடமே கிடைக்காது. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. இது ஒரு ஜெனுவனான ஏரியா. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஸோ விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பரில் எங்களை எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படியே எங்களுடைய சேனல் இது வரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அப்புறம் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் திருச்சி ப்ராப்பர்ட்டி.